இன்னொரு பக்கம் வெற்றிமாறனோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் டேரக்டர் நெல்சன் அவர்கள் வந்திருக்காரு. அவர் என்ன சார், வடசென்னை ஐ மீன் வெற்றிமாறனோட படத்தில் ஏதோ நடிக்க போறாரா இல்லை ப்ரொமோ ஷூட்டுக்காக வந்திருக்காரு?
இல்லை, அந்த ப்ரோமோ ஷூட்டில் வந்து அவர் நடிக்கிறார், ஒரு டைரக்டராகவே அவர் நடிக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அவர் படத்துக்குள்ளே அவர் வருவாராங்கிறது குறித்து ஒரு தெளிவான தகவல் இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வெற்றிமாறனுடைய அந்த புது படத்துக்கான ப்ரோமோ ஷூட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த படத்தினுடைய ஃபுல் ஸ்கிரிப்ட் முடியல. ஒரு லைன் மட்டும் வெற்றி வந்து இவங்க கிட்ட சொல்லி இந்த ப்ராஜெக்ட் வந்து டேக் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் அது ஒரு ஸ்கிரிப்டாக வரும்போது தான் நெல்சன் அது உள்ளார இருக்காரா இல்லையாங்கிறதே தெரியும். அதுக்கு அடுத்து வெற்றிமாறனுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு ஷூட்டிங் போயிடுவார். ஒரு பக்கம் ஷூட்டிங் நடக்கும், இன்னொரு பக்கம் ஸ்கிரிப்டில் ரீரைட்டும் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம் அதை நம்ம பழைய படங்கள்ல பார்த்துட்டோம்.
எடுக்க போகிற காட்சிகளும் நீக்கப்படும், ஏற்கனவே எடுத்த காட்சிகளும் நீக்கப்படும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நெல்சன் இருக்காரா இல்லையாங்கிறது படம் வரும்போது தான் தெரியும்.
இப்போ இந்த சிம்பு வெற்றிமாறன் இணையக்கூடிய அந்த கூட்டணி அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு படமாக வரப்போகுது சார்?
இல்லை, அதில் வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரம் இருக்குல்ல, நீங்கள் வட சென்னையுடைய ஃபஸ்ட்டு பார்ட்டு எடுக்கும்போது அதில் வந்து ஒரு கேரக்டர், அப்போ வந்து மூக்க அழகிரியுடைய பையன் துரை தயாநிதியுடைய தயாரிப்பில் தான் முதல் முதல்ல வடசென்னை படத்தையே ஆரம்பித்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிஷோருடைய மச்சான் கேரக்டர்னு அந்த கதைக்குள்ளார வரும். ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு தனி டிராவல் இருக்குது.
ம் ஆமாம், Police carat.
அந்த கேரக்டர் யார் அப்படின்னா, சைதாப்பேட்டை கோர்ட்டுக்குள்ளாரையே பூந்து ஒரு ஆளை கொன்னுட்டு ஜம்முன்னு பஸ்ஸில் ஏறி ஒரு ரவுடி வந்து தப்பிச்சு போயிருக்காரு ஒரு நைன்டிஸ்லன்னு வச்சுங்களேன். அந்த கேரக்டரை எடுத்து இது இது உள்ளார போட்டு தான் இந்த சிம்புக்கான கதையை அவங்க உருவாக்குனது அந்த கே இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னு தெரியல, அந்த ப்ராஜெக்ட் அப்படியே ட்ராப் ஆகி அப்படியே சிம்பு இவர் தனுஷ் கையில் போயிடுச்சு. அங்கே போகும்போது என்னன்னா இன்பிட்வீன் இவர் ரீரைட் பண்ணதில் அந்த கேரக்டர் பட அந்த கதையிலேருந்து நகர்ந்துருச்சு. ஸோ இப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அன்றைக்கு வேணான்னு ஒதுக்கி அந்த கேரக்டரை இப்போ டெவலப் பண்ணி இப்போ சிம்பு வச்சு படம் எடுக்கிறாரு. ஸோ அப்போ அந்த கேரக்டருக்கு சிம்பு வந்து நிச்சயமாக பொருந்தி இருப்பார், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இந்த ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்குல்ல, அது வந்து ரெண்டு பேருக்கு எப்படி சிங்க் ஆகுங்கிறது தான் ஒரு டவுட். என்ன காரணம்னா, அந்த ப்ரோமோ ஷூட்லேயே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, காலையிலிருந்து மதியம் வரைக்கும் ஷூட் பண்ணியிருக்காரு வெற்றி. என்ன பண்ணியிருக்காரு, பிரேக்கில் வந்து அப்படி ரஃப் எடிட் பண்ணி பார்த்தவொன்னே என்ன பண்ணிட்டார், ஐயோ சிம்புடைய ஹேர் ஸ்டைல் நல்லா இல்லையேன்ட்டு பிரேக் அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, காலையில் எடுத்ததே மறுபடியும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாராம். அதனால என்னாச்சுன்னா, ஒரு பதினஞ்சு லட்சத்தில் எடுக்க நினைத்த அந்த ப்ரோமோ இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வந்துருச்சு. அப்போ இந்த ப்ரோமோக்கே இந்த மாதிரிலாம் நடக்கும்போது இப்போ படமாக போகும்போது எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பிரபலங்களை நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவங்க மேலே நமக்கு மரியாதை இருக்கும், மயக்கம் இருக்கும், பிரமிப்பு இருக்கும். ஆனால் நெருங்கி பார்க்கும்போது அவங்களுடைய வேறொரு முகம் நமக்கு தெரியும். அது வந்து நமக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குற முகமாக பல நேரங்களில் இருக்கும். அந்த மாதிரி வெற்றிமாறனை இவர் தூரத்துலேருந்து தான் இவ்வளோ நாள் பார்த்துருக்காரு. நெருங்கி போகும்போது தான் இவருக்கு வெற்றிமாறனுடைய இன்னொரு முகம் தெரியும் சிம்புவுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷனுங்கிறது கொஞ்சம் சிக்கலானது தான்.
அதே மாதிரி இப்போ குபேரா படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கப்ப அந்த படத்துக்கான ப்ரீ புக்கிங் அப்படின்றதே சரியாக போகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சார். அதுக்கான ரீசன் என்ன?
இல்லை, பொதுவாக என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி என்ன குபேரா அப்படின்லாம் பேர் வைத்தாலும் மக்களுக்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சிடும், இது தெலுங்கு படம், இது கன்னட படம், இது மலையாள படம், தமிழ் படம்னு நம்ம தலையில் கட்ட பார்க்குறாங்கங்கிற உண்மை வந்து மக்களுக்கு தெரிஞ்சிடும். அதில் எந்த மாற்றமே இல்லை. ஸோ அதனால தான் ஏற்கனவே இந்த இயக்குனருடைய வாத்தி படத்தில் இவர் நடித்தார். வாத்திங்கிறது அழகான ஒரு தமிழ் சொல் தான் அந்த டைட்டில். ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது தெலுங்கு படமாக இருந்தது. ஒரு பஸ்ஸு போகும், அதில் ஜாங்கிரி பொழிஞ்சு விட்ட மாதிரி தெலுங்கு எழுத்து இருக்கும். அப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டாங்க, ஆஹா எங்களை தமிழ்னு சொல்லி ஏமாத்திட்டீங்களேன்னு மக்கள் பார்த்துருக்காங்கல்ல. இந்த படத்தையும் அப்புறம் நாகார்ஜுனாங்கிற அந்த காஸ்ட் இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆஹா இது ஒரு தெலுங்கு படம் போல இருக்குன்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதே நேரம் படம் ரிலீஸ் ஆகி அந்த முதல் காட்சியுடைய ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் இதே மக்கள் அந்த படத்தை பார்ப்பதற்கு திரண்டு போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. பட் நான் வந்து குபேராவுடைய லைன் வந்து எனக்கு தெரியும். ஆனால் வெரி இன்ட்ரெஸ்டிங்கான லைன், அதில் மாற்றமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எந்த ஒரு படம் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இது அந்த படம் மாதிரி இருக்குது, இது அந்த படம் மாதிரி இருக்குலாம் சொல்லுவோம்ல. குபேரா படத்தை பார்த்துட்டு இது இந்த படம் மாதிரி இருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமான லைன் அது உள்ளார இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஆடியன்ஸுக்கு ஒரு பிடித்தமான படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
சார், ஜனநாயகத்தோட ட்ரீசர் வந்து விஜயோட பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கான ஒரு தாக்கத்தை வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்தும்? விஜய் ரசிகர்களுக்கு அது எவ்வளோ ஹாப்பியை கொடுக்குது?
இல்லை, டீசர் வெளியாகாது. அது குறித்து நான் வந்து அந்த பட நிறுவனத்திலேயே நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஒரு கிளிம்ஸ் மாதிரி விடுறாங்க, அவ்வளவுதான். என்னென்னா ஒரு ஆடியன்ஸ் வந்து இதாகிடக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி, புரியுதா இல்லையா?
ஓ, இன்னொரு ஆறு மாதம் இருக்கு.
ஆறு மாதம் இருக்கு. நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னே டீசரு ட்ரெய்லர்லாம் விட்டிங்கன்னா அது படத்துக்கு வந்து எந்த நன்மையுமே ஏற்படுத்தாது. அந்த ரசிகன் வேணா பத்து தடவை பார்த்து சந்தோஷப்படுவான், அது ஒரு வாரம் கழிச்சு அவன் மறந்துடுவான். அதனால அது அவசியம் இல்லை. அதே நேரம் ஆடியன்ஸ் வந்து ஏமாறக்கூடாதுங்கிற அந்த கார் முதல் இன்னும் சொல்லப்போனால் முதல்ல இந்த பிறந்த நாளில் பட ரிலேட்டடாக எந்த அப்டேட்டும் கொடுக்க வேணான்னு தான் அவங்க இருந்தது. ஏன்னா இப்போ நம்ம அரசியலில் வந்து ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கோம். இந்த நேரத்தில் நம்மளே நம்மளுடைய தொண்டனை, ரசிகர்கள் கிடையாது, தொண்டர்களை Cinema ரசிகனாக டைவர்ட் பண்ணக்கூடாதுன்னு விஜய் நினச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு சுற்றி இருக்கிறவங்களாம் அவர்கிட்ட சொல்லி, இல்லை சார் ரசிகர்கள்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க அப்படி இப்படிலாம் சொல்லி, அதனால சரி ஓகே கிளிம்ஸ் விடுவோங்கிற அளவுக்கு இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், இன்னொரு பக்கம் வந்து அஜித்தோட சம்பளம் அப்படின்றதும் வந்து இந்த படத்தில் ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கோடி கிட்ட வாங்குறாருன்ற மாதிரி செய்திகள்லாம் வெளிவருது. அது உண்மையா சார்?
உண்மைதான். ஏன்னா அடுத்த அஜித்தினுடைய அடுத்த படத்தை ஐசரி கணேஷ் தான் தயாரிக்கிறாரு. இரநூறு கோடி ரூபா சம்பளம் கேட்டிருக்காரு அஜித். ஆனால் இவங்க வந்து நம்மளால் அவ்வளோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கடைசியாக ஒன்று எண்பதுங்கிற மாதிரி பேசி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதம் தான் அட்வான்ஸ் கொடுக்க போகிறாங்க. அநேகமாக அந்த அமாவாசை வருதுன்னு சொன்னாங்க. அதில் தான் அந்த அஜித் வந்து இந்த மாதிரி வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் சகுனம் சடங்குகள் பார்க்குறதுல வந்து பயங்கர தீவிரமான ஒரு கேரக்டர்.
இதுல இல்லாமல் சார் அமாவாசை எல்லாம் பார்ப்பான்,
வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர மாடர்னாக இருப்பார். ஆனால் இதில் வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை. இன்னும் சொல்லப்போனால் அந்த சம்பளம் வாங்குறதே கூட தன்னுடைய ராசி கூட்டு எண் பார்த்தா ஒன்றோ வர்ற மாதிரி பார்த்து தான் வாங்குறதாலாம் ஒரு தகவல் இருக்குது.
இந்த அளவுக்கு நுண்ணிப்பா
ஆமாம், அந்த அளவுக்கு வந்து அதில் அவருக்கு அதீத நம்பிக்கை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கோடி வாங்குறாரு.
அஜி நூற்றி எண்பது கோடினா எட்டு ஒன்று ஒம்போதில், ஆனால் அவருடைய ராசி எண் வந்து பத்தாம். அப்போ நூற்றி எண்பது கோடி கூட ஒரு ஒரு ரூபா வாங்குவாரா என்னங்கிறது நமக்கு தெரியல. இல்லைன்னா நூற்றி எண்பத்தி ஒரு கோடி கொடுங்கன்னு கேட்க போகிறாரான்னு தெரில. ஸோ அந்த மாதிரி அவர் வாங்க போகிறாரு. ஆனால் இப்போ இண்டஸ்ட்ரியில் நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படம் ஐசரி கணேசுக்கு கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது கோடி ரூபா டேபிள் லாஸ் ஆகும்னு சொல்கிறாங்க.
ஓ, அது என்ன சார் டேபிள் லாஸ்?
அதுதான் முக்கியமான விஷயம். டேபிள் லாஸ் அப்படின்னா நீங்கள் படத்தை எடுக்கும் போதே நஷ்டமும். எப்பயுமே எல்லா வியா எல்லாருக்குமே நஷ்டம்ங்கிறது ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இந்த படத்தை எடுத்து நம்ம வியாபாரம் பண்ணிடுறோமா, வியாபாரம் பண்ணதுக்கப்புறம் எவ்வளவு லாபம்னு நம்ம கணக்கு போடும்போது இவ்வளவு நஷ்டம்னு வந்து நிற்கும். அதுதான் பிஃபோர் ரிலீஸே தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவருக்கு கொடுக்குற சம்பளம் அதிகம், அதுக்கப்புறம் ஒரு நூறு கோடிக்கு மேலே படத்தினுடைய மேக்கிங் காஸ்ட், ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு பன்னெண்டு கோடி அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாராம் ஆதிக் ரவிச்சந்திரன், நான் இரநூத்தி அறுபது கோடியில் படத்தை எடுத்து கொடுத்துருவேன், இரநூத்தி எழுபத்தஞ்சில் எடுத்து கொடுப்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் நிச்சயமாக முந்நூறு கோடி போகுங்கிறது தான் எல்லாருடைய கணக்காக இருக்குது. அதனால அவருக்கு அதிக சம்பளம்ங்கிறதே அந்த படத்தை தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்கிறாங்க.
லோகேஷ் கனகராஜ் நடிகராக அறிமுகமாகிறாரா?
ஆமாம், ஏன்னா இப்போ வந்து இவர் பேர் என்ன, அருண் மாதேஸ்வரன், அவருடைய இயக்கத்தில் ஒரு படத்தில் இவர் ஹீரோவாக நடிக்கிறது அவர் தகவல் இருக்குது. சன் பிக்சர்ஸ் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அதுக்கு முன்னவே அவருக்கு நிறைய அழைப்புகளும் வாய்ப்புகளும் வந்துக்கிட்டே இருந்தது. அவர் பார்த்தீங்கன்னா அதை பெருசாக அக்செப்ட் பண்ணலை. அது இல்லாமல் இடையில ஸ்ருதிஹாசனோட ஒரு ஆல்பம் மட்டும் அவர் நடித்தார். அதில் வந்து அவருடைய நடிப்புக்கு வந்து ஒரு நல்ல அப்ரிசியேஷன் கிடைச்சதுனால ஒரு நம்பிக்கை வந்து இப்போ ஹீரோ ஆகிறாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ ஒரு ஆக்ஷன் ஹீரோ எதிர்பார்க்கலாம் லோகேஷ் கனகராஜ்.
ஆமாம், இதுக்கு இடையில என்னன்னா அந்த பராசக்தி படத்தில் இப்போ ஜெயம் ரவி நடிக்கிற அந்த வில்லன் கேரக்டருக்கே முதல்ல லோகேஷ் கனகராஜ் தான் கேட்டாங்க. அவர் வந்து அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு ஓகேங்கிற மாதிரி பண்ணார். ஆனால் அவருடைய டேட்டு கிளாஷ் ஆனது. ஒரு பக்கம் கூலி ஷூட்டிங் இருக்குது, அதை விட்டுட்டு நான் இங்கே வர முடியாதுங்கிறதுனால அதிலிருந்து அவர் வந்து பின்வாங்கினார். ஸோ இப்போ ஹீரோவாக அவர் அறிமுகம்
இப்போ டைரக்டராக இருந்து ஹீரோவான எல்லாருமே ஒரு பெரிய சக்ஸஸ் ரேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி லோகேஷ் கனகராஜ் ஒரு ஆக்டரை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கலாம்.
ஆ எதிர்பார்க்கலாம். அதே நேரம் அந்த அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் நடிக்கிறது தான் தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து ஒரு பெரிய நெருடலாக இருக்குது.
படம் ஃபுல்லாக ரெட் கலர்லேயே இருக்கும்.
ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வன்முறை வந்து ஒரு அதீத வன்முறை, இந்த சமூகத்தை குறித்தும் இந்த மக்கள் குறித்தும் கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு டைரக்டர் யாருன்னா அருண் மாதேஸ்வரன். அப்படிப்பட்ட ஒருவருடைய இயக்கத்தில் இவர் நடிக்கிறது தான் நமக்கு உறுத்தலாக இருக்குது.
ஓகே சார், என்ன நடக்குதுன்றதை பொறுத்து பார்க்கலாம். கருத்திற்கும் நேரத்துக்கும் நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி.